வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி பார்க்கலாம். கொத்தமல்லி தழையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு சின்ன சைஸ் லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு பத்து பத்து பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பில்லை, ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து மூணு கட்டு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு வாணல் அடுப்பில் வந்து வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வ வடை சட்டி வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெங்காயம், க பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டும். கைவிடாமல் வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து க நீங்கள் பக்கத்தில் வந்து ஒரு தட்டை வச்சு அதில் வந்து கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுப்பு வந்து சுத்தமாக இருக்கும் என்றைக்குமே. அதனால் பக்கத்தில் வந்து கரண்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் அப்போ தான் அடுப்பு வந்து சுத்தமாக இருக்கும். இப்போதைக்கு வந்து நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா மசிஞ்சு வந்துகிட்ருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நான் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வதக்கி விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிற போது அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிட்டு வந்துச்சுன்னா ஒரு தீவல் வாசனை வரும். அந்த வந்து சாப்பாட்டில் நம்ம சாப்பிட்றப்பயே அந்த வாசனை இருக்கும். அதனால் அந்த சட்னியவே கெடுத்து விட்டுரும். அதனால் வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் கூட பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ கொத்தமல்லி கொத்தமல்லி தழையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொத்தமல்லி தழையும் கிளறி விடுங்க. கொத்தமல்லி தழை வந்து எண்ணெயில் நல்லா இப்போ கொத்தமல்லி தழையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை வந்து நல்லா எண்ணெயில் வந்து வெந்து வரணும். முழுமையாக வெந்துடணும் கொத்தமல்லி தழை. ஏன்னா கொத்தமல்லி தழை வந்து பச்சை வாசனை அடிக்கும். அதனால் எண்ணெயில் நல்லா வெந்து வந்துச்சுன்னா அந்த ஒரு ஸ்மெல் வராது. நல்லா வ வதக்கி விட்ருங்க. நல்லா வெந்து வந்தால் இந்த மாதிரி வெந்து இது வதங்கிட்டு இருக்க நேரம் வரையும் புளி கரைசலை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல போய் ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொட்டை உள்ள புளி இருக்கிறதுனால கரைச்சி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கொட்டை இல்லாத புளி இருந்துச்சுன்னா இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், சட்னி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சாப்பாட்லேயும் சேர்த்து சாப்.